Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இது பல்வேறு விஷயங்கள் பார்க்க போறோம். ஆஹ் உலகநாயகன் KAMALHAASAN பற்றிய செய்திகள், நாசருடைய பேட்டியுடைய அடுத்த பகுதி கமலனும் கலைஞன், அது மாதிரி பல விஷயங்களை பார்க்க போறோம். முதல்ல எடுத்த உடனே இப்ப Coolie படத்துல நடிக்கக்கூடிய Upendra, கன்னட சூப்பர் ஸ்டார் Upendra வந்து Coolie படம் Rajinikanth ஓட அவர் நடிக்கிறாரு. அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அவர் என்ன பேட்டியில என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியாவுடைய ரியல் பேன் இண்டியன் ஸ்டார் அப்படின்னா அது உலகநாயகன் KAMALHAASAN தான். நீங்க மரோ சரித்ரா காலத்திலேருந்து ஏக் துஜே கேலியே காலத்திலேருந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்து பாத்தீங்கன்னா அவர் தான் ரியல் பேன் இண்டியன் ஸ்டார். குறிப்பா வந்து நீங்க புஷ்பக் பாத்தீங்கன்னா அது வந்து பேன் இந்தியா மட்டும் கிடையாது, அது பேன் வேர்ல்டு படம். அதுல வந்து டயலாக்ஸே இருக்காது. ஆனா அந்த படம் நம்மளை வந்து அவ்வளவு தூரம் நம்ம வந்து அந்த படத்தோட ஒன்றி போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தாரு. Coolie படத்துல Rajinikanth ஓடு நடித்தாலும் Upendra அவர்கள் உலகநாயகன் KAMALHAASAN ஐ தான் பாராட்டி ரியல் பேன் இண்டியன் ஸ்டார்னு சொல்லியிருக்காரு. ஒரு முறை எனக்கு அவரை நேர்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவருடைய ரிசார்ட்ல வந்து எங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருந்தது, ஒரு மேனேஜர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் இருந்தது. அதுல ஒரு நாள் ஒன் டே அங்க நான் ஆஸ் நான் மேனேஜரா எலிவேட் ஆன காலத்துல அப்படி ஒரு ப்ரோக்ராம் இருந்தது. அது அவரோட பெங்களூர்ல இருக்கக்கூடிய அவரோட Upendraவுடைய ரிசார்ட்ல தான் இருந்தது. அப்ப அவரோட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த நம்ம நண்பர்கள் அவங்க எல்லாம் கன்னடத்துல பேசினாங்க, நானும் போய் அவர்கிட்ட பேசினேன். சில படங்கள்லாம் ரீமேக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ரொம்ப டவுன் டு எர்த்தா நம்ம நம்மளோடலாம் நல்லா பேசினார் Upendra. சோ அப்ப அதுல இருந்தே எனக்கு Upendraவை ரொம்ப பிடிச்சது. அவர் நமக்கு பிடித்த உலகநாயகனை பாராட்டுறது இன்னும் நமக்கு பிடித்தது. S T R Silambarasan T R Simbu Athman இப்படி பல பெயர்களில் அழைக்கப்படும் சிலம்பரசன் அவர்கள் Thuglife படத்துல வந்து மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரத்துல உலகநாயகன் KAMALHAASANோடு இணைந்து நடிக்கிறார். இதுக்கு முன்னாடி வந்து சிம்புவை பத்தி பல்வேறு விதமான வதந்திகள், தகவல்கள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரமாட்டாரு, லேட்டா வருவாரு, டப்பிங் டப்பிங் வந்து டப்பிங்க்கு வரமாட்டாரு, பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. ஆனா இன்னைக்கு அதை எல்லாத்தையும் முறியடித்து வேற லெவல்ல ஒரு டெடிகேஷனோட Thuglife படத்துல அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதற்கு உதாரணமாக ரெண்டு நாள் Thuglife படத்துடைய சண்டை காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அவர் வந்து நூறு டிகிரிக்கு மேல ஜுரத்துல இருந்திருக்காரு. பட் இருந்தாலும் அதெல்லாம் அசராம மேக்கபாட்ல தான் எடுத்திருக்காங்க. மெக்கபாட் கேமரால நம்ம அன்பறிவு மாஸ்டர்ஸ் தேசிய விருது பெற்ற ஸ்டண்ட் கொரியோகிராஃபர்ஸ் ரெண்டு நாளும் அந்த ஜுரத்தோட அவர் சண்டை காட்சிகள்ல நடந்து நடிச்சு கொடுத்ததை பார்த்து அந்த படப்பிடிப்பு குழுவே அவரை பாராட்டுச்சான். சோ உலகநாயகனோடு நடிப்பதனால் அந்த அதே டெடிகேஷன் அவருக்கும் வந்து விட்டது. ஆஹ் ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் உடம்ப குறைக்கிறதுக்கு மாநாடு படத்துக்கு அவ்வளவு தூரம் டெடிகேட் பண்ணாரு. டெடிகேட் பண்ணி தான் உடம்ப குறைச்சு அந்த மாதிரி வந்து கின்னுன்னு நின்னாரு. இந்த படத்திலையும் அந்த மாதிரி ஒரு உழைப்பை கொடுத்திருக்கிறார் S T R. அவருக்கு நம்முடைய பாராட்டுகள்.
GOAT திரைப்படம் செப்டம்பர் அஞ்சு ரிலீஸ் ஆக போகுது. இந்த GOAT திரைப்படத்துக்கு வந்து இன்னும் ரிசர்வேஷன் முழு வீச்சில் ஆரம்பிக்கல. ரோஹிணி தேட்டர்ல மட்டும் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வந்தது. இப்ப என்ன லேட்டஸ்ட் தகவல்கள்னா, டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் அதிகமான விலை சொல்றாங்க, ஏராளமான கண்டிஷன்ஸா சொல்றாங்க. திங்கட்கிழமை மத்தியானம் ஆரம்பிக்க வேண்டிய ரிசர்வேஷன் ஆரம்பிக்குமான்னு தெரியல, இன்னும் பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சென்னை தேட்டர்ஸ் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுல சொல்லப்பட்டது என்னன்னா, GOAT full fledged bookings can be expected to open after Monday afternoon. Nothing solid as of now, as the distributors ask heavy terms with multiple condition which is not feasible on grounds. The wait continue for the fans னு போட்டிருக்காங்க. இவ்வளவு கண்டிஷனு, இவ்வளவு அதிகமா விலை சொன்னா அதை எப்படி தேட்டருக்காரங்க ஒத்துக்குவாங்கன்னு தெரியல. நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். திங்கட்கிழமை மத்தியானம் ஆரம்பிச்சிருச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு மேல தள்ளி போனா அந்த கண்டிஷன்ஸ் வந்து இவங்களுக்கு ஒத்து போல தேட்டருக்காரங்களுக்கு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் விசஸ் தேட்டர் ஓனர்ஸ், அதை வந்து சரியா இவங்க ஹேண்டில் பண்ணி பிரச்சனை இல்லாமல் சுமூ சுமூகமா சீக்கிரம் முடிச்சு அவங்க வந்து விரைவில் அந்த ரிசர்வேஷன் ஆரம்பிக்கணுங்கிறது தான் VIJAY ரசிகர்களுடைய வேண்டுகோளா இருக்கு. கமல் எனும் கலைஞன், அது வந்து நடிகர் நாசர், நடிகர் இயக்குனர் தயாரிப்பாளர் நாசர் அவர்களுடைய ஒரு பேட்டி, ஒரு நேர்காணல். அதுல ரெண்டு பகுதி பார்த்தோம். இப்ப மூன்றாவது பகுதியை பார்க்கிறோம். உடன் நடிக்கும் நடிகர்களுக்கு கமல் எப்படி வழிகாட்டுவார், அவர்களை எப்படி மெருகூட்டுவார்? கமலே ஒரு தீவிரமான நடிகராக இருப்பதால் மற்ற நடிகர்களுக்கு காட்சிகளில் என்னென்ன தேவை, குறிப்புகள், தகவல்களை அவரே எடுத்து தருவார். ஒரு கதையில் என்னென்ன நிகழ்வுகள் வருகின்றனவோ அந்த நிகழ்வுகள் சார்ந்து பல விஷயங்களை சொல்வார். அப்போது நாம் நடிக்க வேண்டிய கதாபாத்திரங்களுக்கு ஏற்ற விஷயங்கள் விரிந்து காணப்படும் போது நாம் தேடிச் செல்ல வேண்டியதில்லை. தன்னுடைய கதாபாத்திரங்கள் மட்டுமல்லாமல் தன்னுடைய கதாபாத்திரம் மட்டுமல்லாமல் தன்னை சுற்றி இருக்கிற கதாபாத்திரங்களும் சிறப்பாக அமைந்தால்தான் தன்னுடைய கதாபாத்திரமும் அதனோடு இயைந்து அழகாக வெளிப்படும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். நேரடியாக வசனங்கள், காட்சிகள் என்றில்லாமல் அவரோடு நடிக்கிற துணை நடிகர்களுக்கும் ஏற்ற களத்தை அமைத்து கொடுக்கிறார். இதன் காரணமாகத்தான் அவரது படத்தில் நடிக்கிற எல்லா நடிகர்களும் சிறப்பாக பரிணமிக்கிற மாயாஜாலம் நிகழ்வதாக நான் கருதுகிறேன். எனக்கு மட்டுமல்ல, கதையில் வருகிற துணை கதாபாத்திரங்களுக்கும் அந்த உணர்வை அவர் கடத்துகிறார். மிக திறமையான நடிகர்களை அடையாளம் கண்டு அவர்களை தொடர்ந்து பயன்படுத்திக் கொள்வதோடு மறக்க முடியாத கதாபாத்திரங்களை அவர்களுக்கு வழங்குவதில் கமல் எனும் படைப்பாளியின் பங்கு என்ன? கமல் எனும் நடிகரின் பங்கு என்ன?
எனக்கு தெரிந்தவரை தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த கதாபாத்திர தேர்வாளராக காஸ்டிங் டைரக்டர் கமல் இருக்கிறார். எந்த கதாபாத்திரத்துக்கு எந்த நடிகர் நடித்தால் சரியா வரும் என்பதை தீர்மானிக்க தெரிந்தவராக இருக்கிறார். உதாரணத்துக்கு தேவர் மகனில் வெளிப்படும் காக்கா ராதாகிருஷ்ணன் கதாபாத்திரம் இந்த தலைமுறையில் மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட ஒரு நடிகர். என்னுடைய தந்தை கதாபாத்திரத்துக்கு அவர் தோன்றினால் சரியாக இருக்கும் என்று கமல் தீர்மானித்திருக்கிறார். பிரதான கதாபாத்திரங்கள் மட்டுமல்ல, அந்த படத்தில் உலவுகிற அனைத்து கதாபாத்திரங்களுக்கும் சரியான நடிகர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதற்கு ஒரு நடிகராக இல்லாமல் கதாசிரியராகவும் அவர் இருந்ததுதான் காரணம் என்று கருதுகிறேன். ஒரு நடிகருக்கு நட்சத்திர அந்தஸ்து முக்கியம் அல்ல, கொடுத்த கதாபாத்திரத்தை திறம்பட செய்கிறாரா என்பதைத்தான் பார்க்கிறார். ஒரு கதாபாத்திரத்துக்கு நான் பொருத்த பொருந்தவில்லை என்றால் அந்த அவருக்கு நண்பனாக இருந்த இருப்பதால் என்னை நடிக்க வைக்க மாட்டார் என்பதுதான் உண்மை. கமலுடனான முதல் நாள் படப்பிடிப்பும் போது எப்படி உணர்ந்தீர்கள்? உத்தம வில்லன் படத்தில் நடித்த போது எப்படி உணர்ந்தீர்கள்? இந்த பயணத்தில் கமலும் நீங்களும் அடைந்திருக்கும் தொலைவு எத்தகையது? கமலுடன் நாயகன் படத்தில் முதன் முதலாக இணைந்து நடித்த போது எனக்கு பல பதற்றங்கள் இருந்தன. அதில் பெரும்பாலான காட்சிகள் கமலுடன் இணைந்து நடிக்க வேண்டிய காட்சிகளாக, அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளாக இருந்தன. அதில் என்னுடைய கதாபாத்திரத்தின் படப்பிடிப்பு கடைசியாகத்தான் எடுக்கப்பட்டது. அந்த பதற்றம் வேறு கூடுதலாக இருந்தது. இவ்வளவு பதற்றத்துக்கும் இடையில் பணியாற்ற முடிந்தது என்றால் அதற்கு காரணம் கமல்தான். பொதுவாக புதிதாக நடிக்க வருபவர்களிடம் முழு கதையையும் சொல்ல மாட்டார்கள், காட்சிக்கு தேவையானதை மட்டும் சொல்வார்கள். தேவர் மகனில் எல்லா கிளை நதிகளையும் கொண்டு வந்து சங்கமிக்க வைக்கிற இடத்தில் நீங்கள் வருகிறீர்கள் என்கிற பொறுப்பை உணர்த்தி அந்த பொறுப்பின் சுமையை தணித்த ஒரு வழிகாட்டியாக கமல் இருந்தார். அப்போது கொடுக்கப்பட்ட ஊக்கமும் ஆதரவு ஆதரவும் தான் நான் இன்றளவும் முன்னேறி கொண்டிருப்பதற்கு காரணம் என்று நினைக்கிறேன். எல்லாரும் என்னை மிடுக்கான போலீஸ் அதிகாரி, கண்டிப்பான ஒரு அண்ணன், மீசையை முறுக்குகிற வில்லன் என்று நினைத்துக் கொண்டிருந்த போது கமல் தான் எனக்குள் ஒளித்து வைத்துக் கொண்டிருக்கின்ற நகைச்சுவை உணர்வுள்ள கலைஞனை கண்டுபிடித்தார். மகளிர் மட்டும் படத்தின் கதையை எனக்கு சொல்லும் போது கமல் தான் இதில் நடிக்கப் போகிறார் என்று நினைத்து, இது உங்கள் நட்சத்திர அந்தஸ்துக்கு இணையான ஒரு கதையாக இல்லையே, இந்த கதாபாத்திரத்தை நீங்கள் செய்வதற்கான அவசியம் இல்லையே என்று மிகுந்த தயக்கத்தோடு அவரிடம் கூறினேன். இதற்கு அவர் பெரிதாக சிரித்துவிட்டு, இந்த கதையை நீங்கள் தான் செய்ய போகிறீர்கள் என்று சொன்னார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தை இதுவரை நான் செய்ததில்லையே என்று சொன்னேன். இது உங்களுக்கு நல்லா வரும், சிறப்பா பண்ணுவீங்க என்று மகளிர் மட்டும் பட வாய்ப்பை எனக்கு கொடுத்தார். அவ்வை சண்முகில் அவருக்கு இணையான நண்பராக, சகோதரனாக, தோழனாக வலம் வருவேன். யாரும் பார்க்காத கோணத்தில் அவர் என்னை பார்த்து கதாபாத்திரத்தை கொடுத்தார். அதே போலத்தான் உத்தம வில்லன் படத்திலும் பழைய படங்களின் நகைச்சுவை கதாபாத்திரங்களை நினை நினைவு கூறுகிற ஒரு கதாபாத்திரமாக இருந்தது. சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையாக இருப்பதை அவர் விரும்ப மாட்டார்.